வணக்கம் என் இனிய வணக்கத்திற்குரிய வாக்காளர் பெருமக்களே, அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம முக்கியமா நாலு கட்சியை பத்தி விமர்சனம் பண்ண போறோம். ஒன்னு பிஜேபி, காங்கிரஸ், ஒன்னு அதிமுக, திமுக. இவர்களை பத்தி தான் விமர்சனம் பண்ண போறோம். இவர்களை பற்றி விமர்சனம் பண்றதுக்கு முன்னால இந்த அரசியல் விமர்சனம் நிகழ்ச்சி சார்பாக உங்களுக்கு பணிவான ஒரு வேண்டுகோள் என்னன்னா, நூறு சதவீதம் தயவு செஞ்சு போயிட்டு வாக்களிங்க. இந்த ஓட்டுரிமை நம்மளுக்கு சாதாரணமா கிடைக்கல. பெரும் போராட்டத்துக்கு பின்பு இந்த ஓட்டுரிமை இந்த ஏழை எளிய மக்களுக்கு எல்லாம் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு ஒரு அரசியல்வாதி நம்மளை தேடி வருவதற்கான காரணம் இந்த ஓட்டு. இந்த ஓட்டு இல்லைன்னா அஞ்சு வருடத்திற்கு ஒரு வாட்டி வர இந்த அரசியல்வாதிகள் கூட எப்பயுமே நம்மள மரியாதை நிமித்தமாக கூட வந்து சந்திக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட இந்த ஓட்டுரிமை தயவு செய்து நூறு சதவீதம் போய் உங்களுடைய வாக்கு செலுத்தும் இடத்துல போயிட்டு வாக்கை செலுத்துங்கள், நூறு சதவீதம். அதுக்கப்புறம் கடைசியா இந்த அரசியல்வாதிகள்லாம் இல்ல, கடைசியா நம்மள்கிட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஓட்டு கேட்டு போயிருப்பாங்க பாராளுமன்ற எலெக்ஷனுக்காக. அதுக்கப்புறம் இப்பதான் நம்மளை தேடி வந்திருப்பாங்க. அதனால நம்மளுக்கு யார் நல்லது செய்யறான்னு தயவு செஞ்சு பார்த்து அவர்களுக்கு ஓட்டு போடுங்க. நான் இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுங்கன்னு தயவு செஞ்சு சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டா இன்னொன்னு உங்ககிட்ட வந்து ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறது என்னன்னு கேட்டா, தயவு செஞ்சு தயவு செஞ்சு உங்க வாக்குகளை தயவு செஞ்சு சொல்ற விற்காதீங்க. நீங்க வாக்குகளை விற்கிறதாலதான், நான் ஒரு ஐநூறு ரூபாய் காசு வாங்குறதால இங்க எதுவும் கெட்டு போயிடாதுன்னு சில பேர் நினைக்கிறதால தான் இந்த கஷ்டங்கள், பொருளாதாரம், இங்க இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் இதுதான் காரணம். ஏன்னு கேட்டா இப்ப நான் எலெக்ஷன்ல நிக்கிறேன்னா நான் ஒரு பத்து லட்ச ரூபா செலவு பண்றேன், எல்லாத்துக்கும் ஓட்டு காசு கொடுக்குறேன்னா இந்த பத்து லட்ச ரூபா நான் வந்து சம்பாதிக்க தான் ஆசைப்படுவேனே தவிர மக்களுக்காக நல்லது பண்ண நான் சத்தியமா நினைக்க மாட்டேன். நான் தான் உங்களுக்கு சேர வேண்டிய ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டேன், அதனால நான் மக்களுக்கு நல்லது செய்யணும் அவசியம் இல்லை. ஒருத்தர் நடுவுல சொன்னார்ல, ஓசி பஸ்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்லுவாங்க. உங்களுடைய வாக்கு ஒவ்வொன்றுமே முக்கியமான வாக்கு. அந்த மாதிரி உங்க கடமைகளை சரியாக போய் செய்யுங்க. இங்க இருக்க கழுதையை வாங்க போனா கூட சரி ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம், ஒரு ஆடு வாங்க போனா பத்தாயிரம், ஒரு மாடு வாங்க போனா இருபதாயிரம், இப்படி இந்த ஐந்தறிவு ஜீவனுக்கே இவ்வளோ விலைகள் இருக்கும் பொழுது நமக்கான ஓட்டுரிமையை நம்ம வாசல்ல வந்து ஒருத்தன் விலை பேசுவான். இந்தாப்பா ஐநூறு ரூபாய் வாங்கிக்க, இந்தாப்பா ஆயிரம் ரூபாய் வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மரியாதை, நமது உரிமை எல்லாத்தையுமே அந்த இடத்துட்டு வந்து ஒரு ஐநூறு ரூபாய்க்கு தயவு செஞ்சு உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், வித்துறாதீங்க. நீங்க விற்கிறதாலதான் இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் இவ்வளவு பிரச்சனை. அவனை எதிர்த்து கேள்வி கேட்கும் போது அவங்க சொல்லுவாங்க, நீங்க காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போட்டீங்க, அப்புறம் என்ன இப்ப வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும், ரோடு போடல, அந்த வேலை ஏறிடுச்சு, இந்த வேலை ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்க போனீங்கன்னா அவங்க பதில் சொல்லுவாங்க. அதனால தயவு செஞ்சு சொல்ற, ஓட்டு போறதுக்கு முன்னால யாரும் காசு வாங்காதீங்க. அவன் உன்னை காசு கொடுக்கிறானா நீ வாங்கிட்டனா உன்னை விலை கொடுத்து வாங்கிட்டான் என்பது நூறு சதவீதம் நிதர்சனமான உண்மையாக மாறிவிடும். என் இனிய வாக்காள பெருமக்களே, நூறு சதவீதம் போயிட்டு வாக்களிங்க. தயவு செஞ்சு யாரும் பணம் வாங்காதீங்க. அடுத்தது நம்ம அரசியல் விமர்சனம். அடுத்தது எழுபத்தைந்து வயத எழுபத்தி ஐந்து வருட தேசிய கட்சிகள் காங்கிரஸ். இந்த காங்கிரஸ் ஆட்சியில வந்து ஊழல், கொள்ளை, கொலை பயங்கரமா நடந்துச்சு. எல்லாத்துக்கும் மேல இரண்டாயிரத்தி ஒன்பதுல என் இனிய இன மக்களை என் இன மக்களை சுட்டு கொன்னாங்க ஸ்ரீலங்கால. அங்க கொல்றதுக்கு அனுப்பப்பட்டதும் காங்கிரஸ் ஆட்சியில தான். இந்த அளவுக்கு நம்ம காங்கிரஸ் வரணும் அப்படின்னு சொல்ற இந்த காங்கிரஸ் இந்த இந்தியாவுக்கு பயங்கரமான என்னது, இந்த இந்தியாவுடைய பொருளாதாரத்தை நிமித்தி நிக்க முடியாத அளவுக்கு காங்கிரஸ் பயங்கரமான துரோகங்கள்லாம் நம்மளுக்கு செஞ்சிருக்கு. இன்னைக்கு வேணுமா திரு ராகுல் காந்தி அவர்கள் நடப்பயணம் போறாரு. இன்னைக்கு எப்படி ஆட்சி அதிகாரத்துல பாஜக உட்காந்துக்கிட்டு இந்தியாவை அரசாட்சி அதிபர் ஆட்சி பண்ணுதோ அதே மாதிரிதான் காங்கிரஸ் காங்கிரஸ் ஆட்சியும் இருந்துச்சு. இந்த இந்தியாவை அந்த அளவுக்கு கொடுமைகள் நடத்தப்பட்டது. இப்ப நம்ம மணிப்பூர்ல நம்ம உள்நாட்டில் நடக்கிறதுக்காக இவ்வளவு பொங்குற நம்ம தான் இதே ஸ்ரீலங்கால மக்களை கொத்து கொத்தாக கொன்னாங்க. எப்படி கொத்து கொத்தாக அனுப்பி ராணுவ வீரர்களை அனுப்பி கொண்டாங்க. அப்படியேப்பட்ட காங்கிரஸ் கட்சி தான் இன்னைக்கு உங்ககிட்டலாம் ஓட்டு கேட்டு வந்திருக்கு. கடந்த பத்து வருடங்களாக தான் பிஜேபி கட்சி இருக்கு. அதுக்கு முன்னால பத்து வருடம் காங்கிரஸ் கட்சி தான் இருந்து. இந்த நீட்டெல்லாம் ஒழிக்க நம்மளாம் பயங்கரமா குரல் கொடுக்கிறோம். நீட்டை கொண்டு வந்ததும் பாஜக தான், காங்கிரஸ் தான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் இந்திய இப்பதான் பாஜக திணிக்குதுன்னு நினைக்காதீங்க, அப்பயே காங்கிரஸும் திணிச்சிருக்கு. அவர்கள் செய்ததை பாஜக கடைபிடித்து தமிழ்நாட்டுக்கு செய்து இந்திய திணிக்கிறதுக்கும் நீட் எக்ஸாமா இருக்கட்டும் வேற எல்லாமே சரி, இந்த ரெண்டு கட்சியில எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யாது. அதை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்க. தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல செயலும் இந்த ரெண்டு கட்சியுமே செய்யாது. அதுக்கு அடுத்தது ஒரு கட்சி இருக்கட்டும், பாஜக வந்து கடைசி, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, அதனால அந்த இது வந்து கடைசியா இருக்கட்டும். அடுத்தது இந்த அதிமுக என்ன கூட இருந்துட்டு கையெழுத்து கீழே சிஏ சட்டத்துக்கு ஆதரவா கையெழுத்து போட்டது இவங்க, விவசாய சட்டத்துக்கு ஆதரவா கையெழுத்து போட்டது இவங்க, ம் விளைநிலங்களில் கூட்டி எட்டு வழி சாலை போட போறேன்னு கையெழுத்து போட்டது இவங்க. எல்லாத்தையும் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து நல்ல நாடகம் மாதிரி அதிமுக அரசு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செஞ்சுட்டு இருக்காரு. பதிமூணு பேரு துப்பாக்கி சூட்ல கொன்னாரு. அப்ப டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிறாராம். ஒரு மாநிலத்தின் ஏழு கோடி பேருடைய பிரதிநிதி பதிமூணு பேரை சுட்டுக் கொல்லும் போது டிவியில தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாராம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதுல இன்னொரு முக்கிய விஷயம், முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த தேர்தல் எதுக்காக நடக்குதுன்னு தெரியாம விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த தேர்தல் யாருக்காக நடக்குது? மத்தியில பாராளுமன்றத்திலையும் யாரு போய் உட்கார போறாங்க தான். ஆனா இவங்க விமர்சனம் பண்றது ஃபுல்லாமே திமுகவை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு இருக்குது. ம் இவங்க நான் கூட பிஜேபியும் அதிமுகவும் கூட்டணி இல்லைன்னா உடனே பழனிசாமி அவர்கள் கடுமையாக பாஜகவை விமர்சனம் பண்ணுவார்னு பார்த்தா திமுகவை மட்டும்தான் இவர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. பாஜகவை விமர்சனம் பண்ற மாதிரி எங்கேயுமே தெரியலங்க. எதுக்கு எடுத்தாலும் திமுக திமுக. அவங்க வந்து மூணு வருஷம் தான் ஆகுது, நீங்க வந்து இதுக்கு முன்னால பத்து வருஷமா இருந்தீங்க. இந்த இந்த தேர்தல் எதுக்காக நடக்குது? மத்தியில யாரு போய் ஆள போறாங்க அதுக்காக தேர்தல். நீங்க யாரை எதிர்த்து பேசணும்? மோடி அவர்களை எதிர்த்து பேசணும், ராகுல் காந்தி அவர்களை எதிர்த்து பேசணும். யாரு கேட்டா அவங்க தான் மத்தியில போயிட்டு உட்கார போறாங்க. ரெண்டு பேர்ல யாராவது உட்கார, அவங்கள விமர்சனம் பண்ணி நீங்க ஓட்டு கேளுங்க. திமுகவை தயவு செஞ்சு திட்டி ஓட்டு கேட்காதீங்க. அதுக்காக திட்டலன்னு சொல்லுங்க, திட்டி நீங்க உங்களுக்கு எப்படி புரியுது அப்படி கேளுங்க. ஆனா மத்தியில இருக்கவங்களையும் இல்ல விமர்சனம் பண்ணுங்க. ரைடெல்லாம் அனுப்ப மாட்டாங்க, பாத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது இந்த திமுக. திமுக என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்ததுன்னா, நாங்க நீட்டை ஒழிக்கிறதுக்காக புதிய ரகசியம் வச்சிருக்கோம். அடுத்தது தங்கையோடைய அனிதா, இந்த சாப வச்சியே இவங்கள ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாங்க. இப்போ ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நீட்டு, எய்ம்ஸு, அது மட்டும் இல்லாம மது ஒழிப்பு, இதெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டுல வந்து என்னாவது பண்ணீங்களா? முக்கியமானது ஏதாவது பண்ணீங்களா? நாங்க வந்தா கலவரம் நடக்காது, அது நடக்காது, இது நடக்காது, மக்களுக்கு நல்லது செய்வோம், சாராலய சாராய ஆலையை ஒழிச்சிருவோம், மதுக்கடைகளை மூடிடுவோம்னு சொன்ன இது வரைக்கும் ஏதாவது பண்ணீங்களா? நீட் ரகசியத்தை வெளியிட்டீங்களா? ம், மக்கள் கொத்து கொத்தாக விலை உயர்வை சந்திக்கிறார்கள். காரணம் நீங்க பாதி, ஆளு மத்தியில பாதி. ஆனா இப்ப நாங்க யாருக்காக ஓட்டு போட்டோம்? உங்களுக்காக தான் ஓட்டு போட்டோம். மழை வெள்ளத்துல தவிக்க விட்டீங்க, நீட்டுக்கு எதிராக ஒன்றும் பண்ணல, எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் கொண்டு வரல, கச்சத்தீவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையவே கிடையாது. இப்பெல்லாம் அரசியல்வாதிகள் தேடி தேடி வந்து மக்களை பாக்குறாங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மக்கள் என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்கன்னு என்னைக்காவது நீங்க போய் பார்த்தது உண்டா? திமுக கட்சியில் இருக்க யாராவது ம் மக்கள் வரி பணத்துல தான் மக்களுக்கு செய்றீங்களே தவிர நீங்க எதுவும் உங்க வீட்டு கோபாலபுரத்து வீட்டுல இருந்து கொண்டு வந்து மக்களுக்கு நீங்க எதுவுமே செய்யவே இல்லை. இது அடுத்தது நம்ம கட்சிக்கு வரும் பாஜக ஆட்சி. ஒருவேளை பாஜக திருப்பி வந்தா, உண்மையுமே சொல்றேன், ஒருவேளை பாஜக திருப்பி வந்தால், அதுதான் வரும், வந்தால் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இந்தியாவில சத்தியமா சொல்றேன், கான்ஸ்டிடியூஷன் வந்து இருக்கவே இருக்காது. மனு தர்ம ஆட்சி நடைமுறைக்கு வந்துடும். இருக்கிற திருட்டு பசங்க எல்லாம் பாஜக தான் இருக்காங்க. அதனால வந்து இல்ல நாடு இப்போ என்ன சொல்றாரு ஐயா மோடி அவர்கள், நேத்து முந்தா நேத்து ஒரு விஷயம் சொல்றாரு, அம்பேத்கர் அவர்கள் மறுபடியும் பிறந்து வந்தாலும் கான்ஸ்டிடியூஷனை ஒன்றும் பண்ண முடியாதான். இந்த அஞ்சு லாஸ்ட் கடைசி இந்த அஞ்சு வருஷத்துல எப்ப நீங்க கான்ஸ்டிடியூஷனை அரசியலமைப்பு சட்டத்தை ஃபாலோ பண்ணிருக்கீங்க? நீதிபதியை விலை கொடுத்து வாங்கிட்டீங்க, இடியை விலை கொடுத்து வாங்கிட்டீங்க, சிபிஐயை விலை கொடுத்து வாங்கிட்டீங்க. முக்கியமான எல்லா துறையும் உங்களை எதிர்த்து கேள்வி கேட்பவர்கள் எல்லா துறையும் நீங்க வந்து மடக்கி வச்சிருங்க. அப்புறம் எப்படி ஊடகத்துறை, நான்காவது தூண் என்று சொல்லப்படுற ஊடகத்துறையும் உங்க கையில தான் இருக்கு. தமிழ்நாட்டுல எப்படி திமுக புடிச்சு வச்சிருக்கோ அந்த மாதிரி தான் நீங்க புடிச்சு வச்சிருக்கீங்க. அதுக்கு அடுத்தது இந்த பாஜக ஆட்சிக்கு வந்துட்டா, வந்து முடிஞ்சிச்சுன்னா எவனும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. இவிஎம் மிஷின், இவிஎம் மிஷின் முக்கியமான விஷயம் சொல்ல மாட்டேன். இவிஎம் மிஷின் இன்னைக்கு இவங்க சொல்லியிருக்காங்க இவிஎம் மிஷின் தான் வேணும். இவிஎம் மிஷின் எதுக்காக கொண்டு வரப்பட்டது? இல்ல எதுக்காக கொண்டு வரப்பட்டதுன்னா டைமிங், அந்த நாட்கள் அதிகமாகுது, அதனாலதான் இவிஎம் மிஷின் கொஞ்சம் வேலை வந்து கம்மியாகும்னு சொல்லிட்டு. ஆனால் பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன் நடக்குது, நடுவுல ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் இருக்கு. ம் ஜூன் மாசம் ஆறாம் தேதி தான் இவங்க வந்து ரிசல்ட் எண்ணுவாங்களாம். இவ்வளோ தூரம் பண்றதுக்கு எதுக்கு? இதுக்கு தான் நீதிமன்றம் கேட்டிருக்கு. வாக்குச்சீட்டு முறை வரும்போது தொண்ணூத்தி ஏழு கோடி பேருக்கு தொண்ணூத்தி ஏழு பேர் கோ தொண்ணூத்தி ஏழு கோடி மக்களுடைய வாக்குகளை என்ன வெறும் பன்னெண்டு நாள் தான் ஆகுது. நீங்க நேரத்தை குறைப்பேன், செலவை குறைப்பேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு மிஷினை வச்சு நாற்பத்தஞ்சு நாள் எடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? அதுக்கு நீங்க தடை பண்ணிட்டு போலாமே இவிஎம் மிஷினை சொன்ன உடனே அமித்ஷா அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் பயம் அள்ளு கழுண்டுடுச்சு. ஐயோ எங்கடா அப்பா அடிமடியில வைக்க போறாங்களே. இன்னொன்னு, தேர்தல் முறைன்னு ஒண்ணு இருந்தால், எப்படி தேர்தல் முறைன்னு ஒண்ணு இருந்தால் வாக்குச்சீட்டு முறை வந்தால் மட்டுமே இந்தியாவில் ஒரு நேர்மையான தேர்தல் நடக்கும். அது வரைக்கும் இல்லை, ஆட்சி அதிகாரத்துல திரு மோடி அவர்கள் தான் இருப்பாங்க. இப்ப வேணா நீங்க திமுக நாற்பது இடத்துல ஜெயிச்சா கூட ஒரு பிரயோஜனமும் இல்லை. தமிழ்நாட்டிலையும் சரி நாற்பது இடத்துல திமுக ஜெயிச்சா கூட ஒரு பிரயோஜனம் இல்லை. யாருன்னு கேட்டா மத்தியில யாரு ஆள போறாங்களோ அவங்க தானே முடிவு எடுப்பாங்க. ஜெயிச்சு மட்டும் இந்த அஞ்சு வருஷத்துல நீங்க என்ன பண்ணீங்க? ஒன்றும் பண்ணல. அங்க போய் குட்டிக்காரன் அடிக்கலாம், எல்லாம் பண்ணலாம், ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஆட்சி அதிகாரத்துக்கு பாஜக ஒரு வேலை வந்து விட்டால் இந்தியாவை யாராலும் காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு எட்நூறு ரூபா விற்கிற சிலிண்டர் அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி ஐநூறு ரூபா விற்கும். இதே பெட்ரோல் விலை இன்னைக்கு நூத்தி ரெண்டு ரூபா விற்கிற பெட்ரோல் நூத்தி ஐம்பது ரூபாயா மாறும். மக்கள் நடுத்தெருவில் நிறுத்தப்படுவார்கள். முட்டாள்களின் ஆட்சிக்கு காரணமே டிமாண்டேஷன் தான். நாலு நானூறு லட்சம் கோடியை நான் எடுத்துட்டு வர கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எந்த ஏழை எளிய மக்களுக்கும் எதுவுமே செய்யல. விவசாயிகள் இன்னும் டெல்லியில போராடிட்டு இருக்காங்க. மணிப்பூர்ல இன்னும் கலவரம் நடந்துட்டு தான் இருக்கு. சிறுபான்மையின் மீது இன்னும் வன்கொடுமை தாக்குதல் நடந்துகிட்டு தான் இருக்கு. மக்களின் மீது அக்கறை இல்லாமல் மோடி அவர்கள் எட்டு ஒன்பது வாட்டி தமிழ்நாட்டுக்கு இப்ப வந்த மோடி அவர்கள் தூத்துக்குடியிலையும் சென்னையிலையும் வெள்ளம் வந்தப்போ ஒரு தடவை கூட வந்து பார்க்கல. இது வரைக்கும் அந்த மக்களுக்கு என்ன ஆச்சுன்னு கூட அவரு தெரிஞ்சுக்க விரும்பல. ஆனால் நான் தமிழை காப்பாற்றுகிறேன், தமிழ் மக்களை நேசிக்கிறேன், இங்க வந்து தமிழ்ல பேசி நான் தமிழ்ல கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் மோடி சொல்றாரு. அண்ணாமலை அண்ணனும் அதை தான் சுத்திக்கிட்டு திரியிறாங்க. அதனால வாக்களிக்க போறதுக்கு முன்னால தயவு செஞ்சு சிந்திச்சு வாக்களிங்க. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.